பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வருகை தந்திருக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே.
தமிழகத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக இன்று திருச்சி வந்திருந்த பிரதமர் மோடி பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் கவர்னர் ரவி, முதலமைச்சர் MK Stalin ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனிடையே நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச தொடங்கியவுடன் மோடி மோடி என்ற கோஷம் விண்ணை பிளந்தது. தமிழகத்தில் மோடிக்கு இப்படியொரு பிரம்மாண்ட வரவேற்பு இருப்பதைக் கண்டு பேச ஆரம்பித்த ஸ்டாலின் ஒரு நிமிடம் திணறித்தான் போனார். முதல்வர் ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கும் போதும் கூட மோடி மோடி கோஷம் குறையவே இல்லை. அதே சமயத்தில் பிரதமர் மோடி கூட்டத்தினரை பார்த்து அமைதி காக்கும்படி சைகை காட்டியதை தொடர்ந்து கூட்டம் மெல்ல அமைதியானது. பிரதமர் மோடிக்கு கூடிய கூட்டம் கண்டு முதல்வர் ஸ்டாலின் முகத்தில் வாட்டம் தென்பட்டதை பார்க்க முடிந்தது. வட இந்தியர்களை தழுவிக்கொண்ட மோடி அலை தற்போது தென்னிந்தியர்களையும் குறிப்பாக தமிழர்களை தழுவிக்கொள்ள ஆரம்பித்திருப்பது எதிர்கட்சியினரை சற்று அச்சப்பட வைத்துள்ளது. தமிழகத்திற்கு இதுவரை எத்தனையோ பிரதமர்கள் வந்து போயுள்ளனர். ஆனால் மோடிக்கு கிடைத்திருக்கும் இத்தகைய வரவேற்பு போல இதுக்கு முன்பு பார்த்ததே இல்லை என்கின்றனர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள்.